வணக்கம். Tamilan Udayam செய்திகள்.
வீரவநல்லூர் வடக்கு ரதவீதி வீரவநங்கை அம்மன் திருக்கோயில நவராத்திரி விழா.
திருக்கோயிலில் பல வருடங்களாக கொலு அமைத்து ஒன்பது நாட்கள் பெண்கள் அம்மனுக்கு பாடல்கள் பாடி சிறப்பு பூஜைகள், தினமும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் நடைபெறும். இந்த பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் பூஜைகளில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு செல்வார்கள். இதைத் தொடர்ந்து வீரவநல்லூர் தெற்கு ரதவீதியில் வீரவநங்கை அம்மன் திருக்கோயில் பூசாரி சீனிவாசன் மற்றும் சுப்பிரமணியன் இல்லத்தில் நவராத்திரியை முன்னிட்டு கொலு அமைத்து தினமும் பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். இந்த பகுதியை சுற்றியுள்ள ஏராளமானோர் இல்லத்தில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்வார்கள்.
மனது தேர்ச்சியை பெற்றதம்மா, மனமது தேர்ச்சியை பெற்றதம்மா. கவனமாய் கொள்கனை வென்றதை வைத்திட உள்ளமும் மோகத்தை கொண்டதம்மா, உள்ளமும் மோக அலங்காரம் முழுவதும் செய்து கொண்டோம். பக்தியாய் குங்கும குப்பியுடன் கூட தையல்கள் பல பேரை கூட்டி வந்தோம், தையல்கள் பல பேரை கூட்டி வந்தோம். பலவித ரூபத்தில் தேவி கொண்டையதை கலைவாணி தேவியே பத்மா ஸ்ரீலட்சுமியே பார்வதியே என்று பாடினோமே. பார்வதியே நீங்கள் மனவாடி சுண்டிட சுண்டலை செய்துமே வைத்தோமாமா, சுண்டலை செய்துமே வைத்தோமாமே தந்தோமாமா, என்றதை உனக்குமே தந்தோமாமா. பக்தராம் எங்களின் ஆத்தியை போக்கிட பங்கஜ பாதத்தை நமஸ்கரித்தோம், பங்கஜ பாதத்தை நமஸ்கரித்தோம். முத்தால ஆரத்தி உந்தனுக்கே சுற்றி மூன்றான சக்தியை போற்றி நின்றோம், மூன்றான சக்தியை போற்றி நின்றோம். வந்த பெண் யாவரும் உந்தனின் ரூபமே அம்மா. இறுதியில் நீ வர வருஷமும் ஒன்றாகும், என்றுமே மனம் உன்னை நாடுதம்மா, என்றுமே மனம் உன்னை நாடுதம்மா. சந்தானம் நீ உந்தன
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம், குணம் உயர்ந்திடவே கிடுகளை குடி மகிழ்ந்திடவே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லு கடங்காதே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே மகிழ்வோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை கொள்வோம். சுற்றி வில்லாதே வகையே துள்ளி வருகிறதுவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாமரை பூவினிலே சுருதியை தனியிலிருந்துரைப்பார். பூமணி காலினையே கண்ணில் வந்து கும்மியம் செய்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழ வாயினிலே குரலிசை வண்ணை புகழ்ந்திடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சிவம் எங்கே,
சக்தி எங்கே, எங்கே எங்கே,
சிவசக்தி சிந்தனை செய்
மனமே எங்கே, சிந்தனை செய் மனமே. பூவிலே வாசம் உண்டு, பூவிலே மனத்தை உண்டு. பூவை நாம் பார்ப்பதை போல் மனத்தை நாம் பார்ப்பதுண்டோ? பூவெல்லாம் சக்தியாகும், மனமெல்லாம் சிவமேயாகும். பூவெல்லாம் சக்தியாகும், மனமெல்லாம் சிவமேயாகும். மலர்வது தவமேயாகும். மலர்கள் மலர்வது தவ.
ஆரம்பிக்கலாமா? நவராத்திரி என்றதும்
என்றதும் மங்கையர் எங்களின் மனமது தேர்ச்சியை பெற்றதம்மா, மனமது தேர்ச்சியை பெற்றதம்மா. கவனமாய் கொழுந்தனை உயர்ந்ததாய் வைத்திட உள்ளமும் மோகத்தை கொண்டதம்மா, உள்ளமும் மோகத்தை கொண்டதம்மா.
படிப்படியாகவே பலவித பொம்மையை விதவிதமாகவே வைத்தோம் அம்மா, விதவிதமாகவே வைத்தோம் அம்மா. அடிக்கடி பார்த்தாலும் மனமது சலிக்காமல் பார்த்தே மனக்களி கொண்டோம் அம்மா, பார்த்தே மனக்களி கொண்டோம் அம்மா. அந்தி வேளை தனில் பட்டாடை கட்டியே அலங்காரம் முழுவதும் செய்து கொண்டோம், அலங்காரம் முழுவதும் செய்து கொண்டோம். பக்தியாய் குங்கும குப்பியுடன் கூட தையல்கள் பல பேரை கூட்டி வந்தோம், தையல்கள் பல பேரை கூட்டி வந்தோம். பலவித ரூபத்தில் தேவி கொலுவிலே பரிவுடன் அமைத்திட்ட விந்தையதை, பரிவுடன் அமைத்திட்ட விந்தையதை. கலைவாணி தேவியே பத்மாசி லட்சுமியே பார்வதியே என்று பாடினோமே, பார்வதியே என்று பாடினோமே. பார்வதியே நீங்கள் மனவாடி சுண்டிட சுண்டலை செய்துமே வைத்தோம் அம்மா, சுண்டலை செய்துமே வைத்தோம் அம்மா. பாங்காளி இன்புற தித்திப்பு பஞ்சரம் என்றதை உனக்குமே தந்தோம் அம்மா, என்றதை உனக்குமே தந்தோம் அம்மா. பக்தராம் எங்களின் ஆத்திரை போக்கிட பங்கஜ பாதத்தை நமஸ்கரித்தோம், பங்கஜ பாதத்தை நமஸ்கரித்தோம். முத்தார ஆரத்தி முதனுக்கே சுற்றி மூன்றான சக்தியை போற்றி நின்றோம், மூன்றான சக்தியை போற்றி நின்றோம். வந்த பெண் யாவரும் உந்தனின் ரூபமே என்றுமே மனமதை தேற்றிக் கொண்டோம், என்றுமே மனமதை தேற்றிக் கொண்டோம். சந்தனம் பூசியே மங்களம் குங்குமம் வெற்றிலை பாக்கையும் தந்து நின்றோம், வெற்றிலை பாக்கையும் தந்து நின்றோம். உந்தனின் ராத்திரி ஒன்பது ஒருமிக்க சந்தோஷமாகவே சென்றதம்மா, சந்தோஷமாகவே சென்றதம்மா. விந்தியும் நீ வர வருஷமும் ஒன்றாகும் என்றுமே மனம் உன்னை நாடுதம்மா, என்றுமே மனம் உன்னை நாடுதம்மா. சந்ததம் நீ உங்கள் செய்களால் எங்களை சொந்தமுடன் காக்க வேண்டுமென்றே, சொந்தமுடன் காக்க வேண்டுமென்றே. அந்தரங்க பக்தி கொண்டுமே பாடிடும் சுந்தர வார்த்தையை கேளும் அம்மா, சுந்தர வார்த்தையை கேளும் அம்மா.
வீரவநல்லூர் வடக்கு ரத வீதியில் வீற்றிருக்கும் வீரவநங்கை அம்மன் திருக்கோயிலினுடைய நவராத்திரி ஃபங்க்ஷனு. கிட்டத்தட்ட இந்த பகுதி மக்கள்லாம் இந்த வீரவநங்கை அம்மனை வந்து குலதெய்வமாக வழிபட்டுட்டு வர்றாங்க. இந்த திருக்கோயிலில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம ஆடி மாதங்களில் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் படப்பு பூஜைகள் மற்றும் வருஷாபிஷேகம் அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெறும். அதில் குறிப்பாக இந்த நவராத்திரி அப்போ கொலு வைத்து பெண்கள் வந்து பாட்டு பாடி வழிபட்டு அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக. அந்த அடிப்படையில் இன்றைக்கும் இந்த வீரவநங்கை அம்மன் திருக்கோயிலில் நவராத்திரி விழா வந்து துவக்கி இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகிறது. இதற்கு பக்தர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு தந்து ஆதரவு தந்துட்டு வராங்க. எல்லாம் வந்து வீரவநங்கை அம்மனுடைய செயல்.
என்பதை நாம் இன்றைக்கு நாளிலே பார்க்கிறோம்.
சரணு சரணு புருஷ நிருபமான சரணு சரணு
ஸ்ரீலங்காவில்.
ரொம்ப வெட்கப்படுதா?
அவனா வெக்கப்படுவான்.
சற்று முன்பு ஆழ்வார் சேர்ப்பாரை பட்சிகளாக்கி ஆச்சாரியன் மூலமாக எம்பெருமானிடத்திலே சேர்க்க வேண்டும்.
வணக்கம். ஆப்பிள் டிவிக்கு நாங்கள் ஒரு ஒம்பது வருஷங்கிட்ட கொலு வச்சுக்கிட்டு இருக்கோம். ச அமாவாசை அன்னைக்கு வைக்க ஆரம்பிச்சிருவோம். ஒம்ப ஒன்பதாம் நாள் சரஸ்வதி பூஜை கழிஞ்ச மறுநாள், நவராத்திரி கழிஞ்ச மறுநாள் நாங்கள் ஏடை பிரித்து எடுத்துருவோம்.
பேர்?
பேர் என் பேர் உஷா.
எந்த ஊர்?
வீரநல்லூர் எங்கள் ஊர் பேர். என் பேர் உஷா.
வீரவநங்கை அம்மன் கோயில்.
வீரநங்கம்மன் கோயில் பூஜை ஸ்தானிகர் வீடு இது.